நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது jersey யில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு வந்து ரெண்டாம் ஈத்து மாடு தான். மிக குறைந்த விலையில தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. சுழி தவறில்லாத மாடுங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, கறவை திறனை விலை, விலை எல்லாமே ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலையுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை இரண்டாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னும் கண்ணு போகிறதுக்கு ஒரு பத்து நாட்கள் எடுத்துக்குங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பதிமூணு லிட்டர் வரலையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி சுழி தவறில்லாத மாடு, நல்ல வாட்ட சாட்டமாக நல்ல ஒரு ப்ரீடில் தாங்க அந்த மாடு இருக்குது. மாடு நல்ல தெளிவான மாடு, தரமான மாடு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துட்றேன் அப்புறம் தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை நாற்பத்தேழாயிரம் சொல்லி நாற்பத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, அனுசரிப்புன்னு சொல்லியிருக்காங்க.